ஆமாம்.
ஆ.
எங்கே வந்திருக்கோம்?
வந்து ஒரு குட்டிக்கரட்டுக்கு வந்திருக்கா.
ம், கள்ளிக்காடுங்களா?
கள்ளிக்காடு. இந்த கள்ளிக்காட்டில் வந்து சில அமானியமான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத கேள்விப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கா.
ம். ம். ம்.
இதில் வந்து குட்டி குட்டியாக
ஆ.
பிசாசுகள் நடமாடுது.
ஆமாம், சொல்கிறீங்க.
அதுக்கு ஆள் பக்கத்தில் வந்து நிற்கிது.
ஆ.
அப்படி நின்றுட்டு நம்ம ஆள் பயந்து திரும்பி பார்த்தோம்னா காணாமல் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
அது நெசமா பொய்யா அப்படிங்கிறத இப்போ இங்கே வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
நம்ம இங்கே காட்டுக்குள்ளே தேட போகிறோம். அதை தேடி போக போகிறோம்.
அதை தேடி இப்போ போக போகிறோம்.
சரிங்க.
போய் அது என்னன்னு பார்ப்போம்.
ம்.
பார்த்துருவோமா?
ம்.
வா பார்ப்போம்.
மாமா, இது அவ்வளோ பெரிய ஒத்தையான இடமாமாம்மா?
ம். அது பயங்கரமான இடம்னு சொல்கிறாங்க.
ஆ.
அது பயங்கரமான இடம்னு சொன்னாக்க நம்ம அதை போய் பார்க்கணும்ல.
ஆ.
பார்க்குறது வந்து அவங்க சொல்கிறது மெய்யா நெசமா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்ல.
கண்டிப்பாக.
கண்டுபிடிக்க தானே வந்திருக்கோம்.
ஆ.
பார்த்துருவோம்.
சரிங்க.
ஆ, வாங்க போவோம்.
ம், போவோம்.
என்னன்னு பார்த்துட்டோம்னாத்தே தெரியும். வாங்க.
ம். ஆ. உங்கள்கிட்ட சொல்லும்போது யார் எதுவும் சொன்னாங்க? என்ன சொன்னாங்க மாமா?
எதுக்கு சொல்கிறாங்க, வழி மறித்து நிற்கிதா?
ஐயோ.
வழி மறித்து நின்று அவங்க அரண்டு திரும்பி பார்த்தாங்கன்னா அந்த இடத்துல அது இல்லை.
ம். ஆ.
அப்படி வந்து கண்ணுக்கு பட்டு பட்டு அது மறையுது அப்படின்றாங்க. ஆனால் மறையுதுங்கிறனால நிறைய பேர் பயந்துருக்காங்களாம்.
ம்.
பயமுறுத்தி இருக்குன்றாங்க.
ம்.
ஆனால் நம்ம அந்த அமானி விஷயத்துக்குள்ள தானே போகிறோம்.
சரி.
பார்த்துருவோம்.
ஆனால் அந்த இடத்தெல்லாம் பாருங்க கைஸ், இது பூரா காடு. லைட் அடித்து காட்டுறேன் உங்களுக்கு. பூரா கள்ளிக்காடு தான். இந்த கள்ளிக்காட்டில் அம்மா சரியான குகை மாதிரி இருக்கும் அந்த இடம்.
ம்.
பட்டு பயங்கரமாக இருக்குது.
யார் நடமாடுவாங்க, யார் நடமாட்டம் இல்லாத ஏரியா.
ம்.
இதெல்லாம் வந்து நம்ம போமா வாங்க.
நடங்கம்மா, நடங்கம்மா, போகலாம். ம்.
ஐயா, எந்த விஷயமும் வந்து பார்க்கணும்னு சொல்லி வந்துட்டோம்னா அதை வந்து நம்ம முழுமையாக பார்க்கணும்.
ம். ம். ஆ.
அப்படி பார்க்காம வந்துட்டு நம்மளும் பயந்து போகிறோம்னு சொன்னாக்கா அவங்க இருக்கிறது
நீங்கள் போன தடவை அடித்த அடியில் எனக்கே கொஞ்சம் பயம்.
அதுக்காண்டி எல்லா நேரத்திலும் பயந்துட முடியுமா?
ம்.
ஒரு அமானியமான விஷயத்தை பார்க்கணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு வந்து அத்திரை சாமத்தில் வர்றோம்னு சொன்னாக்கா என் கூட வந்தால் தைரியமாக வரணும்.
ம்.
தைரியமாக வந்தாச்சே அதை நம்ம சந்திக்க முடியும், பார்க்க முடியும். ஆனால் நம்ம கண்டு அது கண்ணை படுலாம் சொல்ல முடியாது.
சரி. ஆ.
எதார்ச்சியமாக நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், எதாச்சுமா போய் தான் பார்த்து வரோம்.
எதார்ச்சியமாக போய் தான் பார்க்குறோம். ஒரு நேரம் படலாம், படாமல் கூட இருக்கலாம் இல்லையா?
ம்.
அதனால் என்ன இருந்தாலும் பார்த்தாத்தே நம்ம ஒரு தீர்வு கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
சொல்கிறாங்கல்ல, சொல்கிறவங்க வார்த்தை பொய்யா நெசமானு பார்க்கணும்.
ம். கைஸ், வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த இடமே. இந்த காட்டுக்குள்ளே தான் கைஸ் நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கோம் கைஸ்.
பூரா பூரா கழிக்காடுது எப்படி பார்த்தியா?
ம். ம். இந்த கள்ளிக்காடு தான் கைஸ்.
இதெல்லாம் மனுஷ பக்கம் நடமாட்டம் இல்லாத ஏரியா.
ம்.
இந்த இடத்துக்கு வந்து உட்காந்துருக்க உசுருக்கு உத்தரவாதமும் கிடையாது.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
ம் பார்த்து போங்க. ம் போங்க, பார்த்து போங்க.
சரியான காடு மாமா.
அதாவது
ம்.
ஆள் ஆடு மேய்ச்சிக்கு இருந்தாலும் வலிக்கு கீழே விழுந்து ஒரு மாதமாக கையால் வழங்காமல் கிடந்திருக்காப்புல.
இங்கிட்டு போகணும். ஆ. ஆத்தடி ஆத்தா.
ஒரு மாதமாக கையால் வழங்காமல் கிடந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஆ.
இந்த மாதிரி பார்த்த இடத்துல வந்து அது என்ன செய்யுது என்ன பண்ணுறது யாருக்குமே தெரியாதான்.
ம்.
அதனால் போகக்கூடாதுங்கிற இடத்துல இருக்காங்க. யாரும் நம்ம விபரீதமான விளையாட்டுல விளையாடுறாங்க.
கண்டிப்பாக.
அதை பார்த்தே ஆகணும்.
ஆ.
பார்த்தாத்தே அதுக்கான முடிவு தெரியும் நமக்கு.
ஆ.
போங்க, பார்த்து இருக்கணும் மழைக்காடு.
கைஸ் போயிட்டுருக்கோம் காய்ஸ். அப்படியே போங்க மாமா. சரியான காடு மாமா. எவ்வளோ தூரம் வந்துட்டோம்.
ரொம்ப தொலைவாக தான் நடந்தேன்.
ம்.
நடந்து போனால் தான் நமக்கு தெரியும்.
இது வரைக்கும் எந்த சவுண்டுமே இல்லையே அம்மா.
இல்லை, எந்த இறைச்சலும் இல்லை, எந்த இறைச்சலும் இல்லாமல் இருக்குது.
ஆ, அவங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு பயமும் இல்லைங்க.
அப்படி சொல்லி அப்படியே நம்பிடப்படாது.
ம்.
இறைச்சல் இல்லாமல் இருக்கிற இடத்துல வந்து கம்ம குலையாமல் நிற்கிறதுன்னு சொல்கிறாங்க.
ஆ.
இது சவுண்டு கொடுக்குற பாட்டி கிடையாது, சவுண்டு கொடுக்காத பாட்டி இது.
ஆ.
சவுண்டு கொடுக்காம சைலண்ட்டாக நிற்க.
அப்படிங்களா?
நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து வாங்க.
பார்க்குறேம்மா. கைஸ், இது ஒரு காடு.
கடைசியில் மசாட்டை இருக்கு, திடீர்னு கால்குள்ளே நிற்க.
இந்த காட்டுக்குள்ளே தான் நாங்கள் நடந்து போக போகிறோம் காய்ஸ். நீங்களே பாருங்கள் காய்ஸ்.
நித்தம் போகணும்.
ம்.
போயிடலாமா?
ம். அப்படியே போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
போயிட்டே இருக்கேன், ஒன்றும் கண்ணில் படலை, ஒன்றுமே தெரியல, ஒன்றும் தெரியல,
ம். ம் காய்ஸ், இதை பாருங்கள் காய்ஸ், எவ்வளோ ஒரு இது இருக்குது பாருங்க காய்ஸ்.
ஒன்றுமே தெரியலையே.
ஆமாம், இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்கம்மா.
ஏய் ஆத்தாடி ஆத்தி,
அவங்க சொன்னது கரெக்டு தான் அம்மா.
ஆமாம்,
இங்கே பாருங்கம்மா, என்ன அம்மா அந்த கருவை உருவம்.
நீ தள்ளி போங்க, போயிருங்க, தள்ளி போங்க, நீங்கள் போங்க, தள்ளி போயிருங்க நீங்கள். நான் போயிட்டு வரேன்.
காய்ஸ், இந்த இடத்த பாருங்க காய்ஸ்.
தள்ளி போங்க, நீ பேசாமல் நான் போயிட்டு வரேன்.
ஒரு மரத்துக்கு கீழே ஏதோ ஒரு ஊர் உட்காந்துருக்கும் காய்ஸ். அம்மா வேணாம்மா, வாங்கம்மா, போகாதீங்க அம்மா.
போங்க நீங்கள், வராது நீங்கள் போங்க, போங்க,
அம்மா போகாதீங்கம்மா. இது என்னன்னு தெரில அம்மா, போகாதீங்கம்மா.
போ போ போ, நீங்கள் தள்ளி போ.
அம்மா மாமா வேணாம்மா, போகாதீங்க காய்ஸ். வாட்டுக்கு போய்கிட்டு இருக்காருங்க காய்ஸ். இருங்க மாமா, போகாதீங்க. இது என்னன்னு காமிக்கிறேன் காய்ஸ். ஏதோ ஒரு உருவம் மாதிரி இந்த இடத்துல உட்காந்துருக்கு. மாமா பக்கத்தில் நிற்க, இங்கிட்டு வந்துருங்க மாமா.
நீங்கள் வாடுக்கு என்னன்னு கேட்டு வரேன்.
பாருங்க காய்ஸ்.
யாரு
காய்ஸ் நீங்களே பாருங்க காய்ஸ், என்ன நிற்கிதுனே தெரில காய்ஸ்.
யாரு ஏய், வேற ஏன்ட்ட வச்சுக்கிறாரு. இவ்வளோ தைரியமாக இருக்கிற உனக்கு அவ்வளோ தைரியமாக உனக்கு எத்தனை வருஷம் மாதிரி பதம் பார்த்துருக்க?
அம்மா வந்துருங்க மாமா, அதுகிட்ட பேசியிருக்காதீங்க மாமா. மாமா வந்துருங்க மாமா.
என்ன போறீங்க? என்ன சொல்ற?
மாமா வந்துருக்கோமா, வாங்க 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 கைஸ். ஓடி வந்துட்டேன் கைஸ். நான் பயமாக இருக்குது கைஸ். இந்த இடத்துல அப்படியே கரிய உருவம் மாதிரி நிற்கிது கைஸ். குட்டடி நிற்கிதுங்க கைஸ். மாமாட்ட போவோம். மாமா வேறு எங்கே இருக்காருன்னு தெரியல. மாமா பாருங்க கைஸ், வந்துக்கிட்டு இருக்காரு. மாமா என்ன மாமா உங்கள் பாட்டுக்கு போகுது இருக்கீங்க? என்ன மாமா இருந்துச்சு?
என்ன இருக்கு? அதே இருந்துச்சு.
வாங்க மாமா, வாங்க மாமா. இந்த இடத்துக்கு வேணாம் மாமா, வாங்க மாமா, வாங்க மாமா.
ஏன் பயப்படுற? அங்கே இருக்கான்னு முதல்ல பாரு. காணாமையா மறைஞ்சு வச்சியா?
என்ன மாமா சொல்கிறீங்க?
மறைஞ்சு வச்சியா? அப்போ போய் கிட்ட போக மறைஞ்சு வச்சுடா.
கைஸ் நாங்கள் அந்த இடத்துக்கு போய் திருப்பி காட்டுற பாருங்க கைஸ்.
கிட்ட போகும்போது மறைஞ்சு வச்சு பாரு.
கைஸ் இல்லை கைஸ், அந்த இடத்துல இல்லைங்க கைஸ், இல்லைங்க கைஸ்.
ஒன்றையும் காணாம பாரு, மறைஞ்சு வச்சு.
மாமா வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க மாமா.
தெரியுதா? இப்போ நம்புறியா? ஆ வணக்கம்.
அந்த இடத்துலேருந்து வந்துட்டு வெளியேறி என்ன மாமா அங்கே பார்த்தீங்க?
அந்த நம்ம பார்த்த அந்த அமானியமான விஷயம் வந்து எனக்கு எதிர்த்து நிற்கிது.
ம்.
எதிர்த்து நிற்கும் போது அதை நான் எதிர்த்து நான் போகிறேன்.
ஆ
எதிர்த்து நான் கிட்ட போகிற நொடியில் வந்து அதை அப்படியே போய் எதிர்த்து நிற்கிது.
ஆ
எதிர்த்துட்டாலும் நான் அதை போய் கிட்ட போய் நின்று மறிக்கலைன்னா நேராக வந்து உங்களை தாக்க வந்திருக்கோம்.
ஆ ஆ ஆமாம், அப்படித்தான் நின்றுருந்துச்சு.
ஏன்னா உங்களை தாக்க வரும்போது நீங்கள் என்னை விட்டுட்டு ஓடுறீங்க, நான் கவனிச்சுட்டே இருந்தேன். ஆனால் ஓடுனது நீங்கள் நல்லது.
ம். ஆமாம், ஓடிட்டேன் சார்.
அதனால உங்களை ஓட விட்டுட்டேன். ஓட விட்டாலும் கூட அந்த இடத்துல எனக்கு இருட்டுக்குள்ளே வாதம் நடந்துக்கிட்டு இருக்கு.
அதப்பா. ம்
அந்த வாதத்தை நடந்ததுக்கு பின்னால் பிடிச்சி நான் அமுக்கலாம்னு ஓடிக்கிட்டு இருக்கத்தக்கன பூமிக்குள்ளே போயிடுச்சு. அது பூமிக்குள்ளே போயிடுச்சு.
ம். அப்படிங்களா?
அது அந்த இடத்துல வந்து எனக்குன்ற ஒரு பாதுகாப்பு இருந்ததுனால நான் தப்பிச்சுக்கிட்டேன்.
ம்.
ஆனால் உன்னைய காப்பாற்றிருக்க முடியுமா?
ஆமாம்.
அதனால தான் உனக்கு உங்களை ஓட விட்டு அதை மறைச்சு நான் உள்ளே போனது. ஆனால் என் கண்ணு முன்னால் மறந்தது, கண்ணால் பார்த்தேன் நான்.
அப்போ அந்த ஆட்டுக்காரர் சொன்னது உண்மைதானே மாமா?
உண்மைதான், உண்மைதான்.
ஆ
அதே மாதிரி தான் பல பேர்கிட்ட வந்து பார்த்துருக்காங்க, பல பேர் கண்ணில் பட்டிருக்கு. அதே மாதிரி ஓடி மறைஞ்சிருக்கு.
ஆ
அதில் சில பேர் பயந்துருக்காங்க, சில பேர் வந்து புத்தி சுபாவமே இல்லாமல் இருந்திருக்காங்க. அதனால் அவர் பெரியவர் சொன்னது உண்மையாக பையான்றது இன்றைக்கி நான் தெருவாக பார்த்துட்டேன்.
ஆ. ம்
இந்த மாதிரி விஷயங்களை வந்து தயவு செய்து பாருங்கள். ஆனால் பார்த்தாலும் நெருங்காதீங்க.
ம்
நெருங்கினா ஆபத்து நமக்கு. எல்லாரும் நெருங்கிட முடியாது. ஏதோ அந்த தெய்வத்துடைய கிருபையினால் அதை நான் நெருங்கி பார்த்துட்டேன்.
ம் ம்.
என்ன நான் கட்டுப்படுத்திக்கிட்டேன்.
சரி.
அதனால் இந்த வீடியோக்குள்ளே பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். லைட் போடுங்க. லைட் போட்டிங்கன்னா இன்னமும் வந்து நாங்கள் வந்து சில விஷயங்களுக்குள்ளே நாங்கள் போவோம், உங்களுக்கு காட்டுவோம்.
ஆமாங்க கைஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ் எங்களுக்கு.
நன்றி, வணக்கம்.